வரவேற்புரை வழங்கிய ஆசிரியருக்கு நன்றி. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும் என்பதற்கேற்ப தம் கடின உழைப்பால், முயற்சியால் வெற்றி பெற்ற சாதனையாளர்களாம் நாம் சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நேரம். ஓங்கு புகழ் புனித வளனார் கலைமனைகளின் ஒப்பற்ற அதிபர் அருள் முனைவர் அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள் தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். ஏழை எளிய மாணவர்களின் வாழ்வில் விடிவெள்ளியாக, கலங்கரை விளக்கமாக திகழும் சிறப்பு அழைப்பாளர் சிகரம் சதீஷ்குமார் அவர்களுக்கு நம் பள்ளியின் தாளாளர் அருள் தந்தை அவர்கள், அருள் சகோதரர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் திருமிகு PK Thiagarajan அவர்களுக்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள் தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்.